மதுரை மாவட்டம் நட்சத்திரம் நண்பர்கள் அமைப்பின் நிறுவனர் ஸ்டார் குரு தலைமையில் ஏராளமான சமூக சேவைகளை தினந்தோறும் செய்து வருகின்றனர். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நோயாளிகளுடன் தங்கியிருந்து கவனித்து வரும் காப்பாளர்களுக்கு தினமும் ஆயிரம் பேருக்கு விலையில்லா உணவு, குடிநீர் மற்றும் பழ வகைகளை தொடர்ந்து வழங்கி வருகின்றனர். இதனால் இதுவரை இரண்டரை லட்சம் பேர் பயனடைந்துள்ளனர். நட்சத்திரம் நண்பர்கள் தலைமையில் நடந்த இருநூற்று ஐம்பதாவது நாள் விழாவில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு மதுரை மாவட்ட குற்ற பிரிவு டி. எஸ். பி. ஜான்ஸ்டின் பிரபாகரன் துவங்கி வைத்தார். சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் முத்துக்குமார் உட்பட நட்சத்திர நண்பர்கள் அமைப்பின் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். இது குறித்து ஸ்டார் குரு கூறுகையில் எங்கள் நட்சத்திர நண்பர்கள் அமைப்பில் மருத்துவர்கள், பொறியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஓய்வு பெற்ற அரசு மற்றும் வங்கி அதிகாரிகள், தொழிலதிபர்கள் உட்பட பல்வேறு நண்பர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர். அவர்கள் தங்களது வேலை நேரங்கள் போக எஞ்சியுள்ள நேரத்தை பொது சேவைகள் செய்வதற்கு ஒதுக்கி வருகின்றனர். எனவும் அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தினமும் ஆயிரம் பேர் வீதம் இரண்டரை லட்சத்திற்கும் மேற்பட்டோருக்கு விலையில்லா உணவு வழங்குவதாகவும் மேலும் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் சீருடைகள் வழங்கியுள்ளோம் என்றும் கூறினார். மாற்றுத் திறனாளிகளுக்கு தேவையான விலையில்லா உபகரணங்கள், விலையில்லா சக்கர நாற்காலிகளை வழங்கியுள்ளோம் என்றும் பெண்களுக்கான சுய தொழில் திறனை ஊக்குவிக்கும் வகையில் நூற்றிற்கும் மேற்பட்ட விலையில்லா நவீன தையல் மிஷின்களை வழங்கியுள்ளோம். சாலையோர ஆதரவற்றவர்களை மீட்டு அவர்களுக்கு உரிய முதலுதவி அளிக்கப்பட்டு பராமரித்த பின்னர் அவர்களின் உறவினர்களிடம் சேர்த்து வைக்கும் பணியையும் செய்து வருகின்றோம் என்றும் ஆற்றின் தூய்மை செய்தல், ஆற்றினுள் ஜே. சி. பி. இயந்திரங்கள் மூலம் அடர்ந்து படர்ந்து வளர்ந்துள்ள ஆகாய தாமரைகளை அகற்றி அப்புறப்படுத்தி வருகிறோம் என்றும் அது மட்டுமல்லாமல் இன்னும் எண்ணற்ற கோரிக்கைகளை நிறைவேற்றியுள்ளோம் என்று கூறினார். Dina Madai செய்திகளுக்காக மதுரை மாவட்டம் செய்தியாளர் துலாம் சரவணன்.